வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் முப்பத்தி மூன்று. பீர்பாலுக்கும் ஒரு படி மேலாக மன்னருக்கு நெருக்கமாக இருந்தவர் அக்பரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதிய அபுல் ஃபசல். இஸ்லாத்திலிருந்து உருவான சூஃபியிசம் என்கிற எதிலும் சாராத மிகுந்த சுதந்திர மனப்பான்மை கொண்ட பிரிவைச் சேர்ந்த அபுல் ஃபசல் பெரும் அறிஞர் மட்டுமல்ல, அக்பரிடம் மிகவும் துணிவாக தன் கருத்துக்களை எடுத்து சொல்லும் ஒரு விசுவாசி. கொஞ்ச காலமாகவே ஏராளமான மதங்களும் ஜாதிகளும் இந்தியாவில் வேரூன்றியிருப்பது அக்பரை சிந்தனையில் ஆழ்த்திக் கொண்டிருந்தது. இந்து மதத்தில் துளசிதாசர், கபீர், வல்லபாச்சாரியா, சைத்தன்யர் போன்றவர்களின் பக்தி இயக்கம், குருநானக் ஸ்தாபித்த சீக்கிய மத கோட்பாடுகள், யூத மற்றும் ஜைன மத வழிபாட்டு முறைகள் இவை எல்லாமே முகலாய அரசரின் ஆர்வத்தை தூண்டுவதாக அமைந்தன. எல்லா மதங்களைப் பற்றியும் முழுமையாக தெரிந்து கொண்டு ஒரு முடிவுக்கு வர விரும்பினார் அக்பர். அதற்காக இபாதத் கானா வழிபாட்டு இல்லம் ஒன்றை ஃபதேபூர் சிக்ரியில் அமைத்தார் அரசர். சர்வ மத அறிஞர்களும் தத்துவ மேதைகளும் அங்கே அழைக்கப்பட்டனர். பாபர் ஆட்சியின் போதே ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஆறாம் ஆண்டிலேயே கோவாவில் காலூன்றி இருந்த போர்ச்சுகீசிய கிறித்தவ பாதிரியார்களும் ஸ்பெஷலாக வரவழைக்கப்பட்டனர். ஃபதேபூர் வழிபாட்டு இல்லத்தில் தொடர்ந்து மத சம்பந்தமான விவாதங்கள் நடந்தன. ஆனால் சக்கரவர்த்தியின் குழப்பங்களை தீர்த்து தெளிவை ஏற்படுத்த இந்த பட்டிமன்றங்கள் உதவியதாக தெரியவில்லை. காரணம், பெரும்பாலான சமயங்களில் விவாதம் தொடங்கிய கொஞ்ச நேரத்திலேயே மத அறிஞர்களின் பிளட் பிரஷர் அதிகரித்து ஒருவரை ஒருவர் முட்டாள்கள், மடையர்கள் என்றெல்லாம் அக்பரின் முன்னிலையிலேயே திட்டிக் கொள்ள ஆரம்பித்தார்கள். திகைத்துப் போன அரசர் அவ்வப்போது குரலை உயர்த்தி அதட்டி எல்லோரையும் அமைதிப்படுத்த வேண்டியிருந்தது. குறிப்பாக கிறித்துவ மதம் பற்றி நிறைய தெரிந்து கொள்ள விரும்பினார் அக்பர். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதில் ஃபதேபூர் சிக்ரி வந்து சில ஆண்டுகள் தங்கிய Father Aquaviva, Father Monserrate, Father Henriques போன்றவர்கள் மன்னருக்கு நெருக்கமானவர்களாக ஆனார்கள். அவர்களோடு அமர்ந்து சாப்பிடுவது, தோளில் கைபோட்டு நடப்பது, போர்த்துகீசிய மொழியில் காலை வணக்கம், நாளை சந்திப்போம் போன்ற வார்த்தைகள் பயன்படுத்துவதை மன்னர் வழக்கமாக கொண்டிருந்தார். மன்னர் ஆர்வத்துடன் இதையெல்லாம் செய்ய செய்ய பூரித்துப் போன கிறித்துவ பாதியார் பாதிரியார்களுக்கு சரிதான், பாதுஷாவை பாதுஷா கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிடுவார் என்ற நம்பிக்கை விஸ்வரூபம் எடுத்தது. அதைத் தொடர்ந்து அரசவையில் இந்து மற்றும் முஸ்லிம் அறிஞர்கள் இருக்கிறார்களே என்றெல்லாம் பார்க்காமல் துணிவோடு பிற மதங்களில் உள்ள குறைபாடுகளை பற்றி சூடாகவே உரையாற்றினார்கள் அந்த பாதிரியார்கள். இது கேட்டு மற்ற மதத்தினர் முகங்கள் சிவக்க ஆரம்பித்தன. கவலையில் ஆழ்ந்த அரசர் கிறிஸ்தவ மத குருமார்களை ஓரமாக தள்ளி கொண்டு போய் இது என்ன, சற்று அடக்கி வாசியுங்கள் என்று சொல்ல வேண்டி வந்தது என்றால் பார்த்து கொள்ளலாம்.
ஒருமுறை அக்பரிடம் ஃபாதர் அக்வாவிவா மன்னருக்கு இத்தனை ராணிகள் தேவைதானா என்று கேட்கும் அளவிற்கு உரிமை எடுத்துக் கொள்ள, மெலிதான ஒரு புன்னகையுடன் கூடிய தலையசைப்பை பதிலாக தந்தார் பாதுஷா. கடைசியில் என்ன ஆனது? எல்லா மத குருமார்களையும் ஏமாற்றிவிட்டு புதிய மதம் ஒன்றை துவக்க முடிவு செய்தார் அக்பர் பாதுஷா. புதிய மதத்திற்கு தீன் இலாஹி கடவுளின் மதம் என்று பெயரிட்டார் மன்னர். சன்னி பிரிவை சேர்ந்த மொகலாய சக்கரவர்த்தி இப்படி வழிமாறி செல்வது குறித்து இஸ்லாமிய பெரியவர்கள் கவலையில் ஆழ்ந்தார்கள். அக்பரோ இந்தியா ஒற்றுமையுடனும் கட்டுப்பாட்டுடனும் உலகில் பெரும் சக்தியாக விளங்க தீன் இலாஹி என்கிற புதிய மதம் அத்தியாவசிய தேவை என்று நம்பினார். அதைத் தொடர்ந்து நாணயங்களில் அல்லாஹு அக்பர் என்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்டன. இந்து முஸ்லிம் இது முஸ்லிம் மதகுருமார்களை திகைக்க வைத்தது. எல்லாம் வல்ல இறைவன் என்று இதற்கு அர்த்தமா அல்லது அக்பரே இறைவன் என்று மன்னர் சொல்ல நினைக்கிறார்களா என்று முல்லாக்கள் பதறினார்கள். நெருக்கமானவர்களிடம் பேசும்போது மன்னர் நான் இஸ்லாமிய கோட்பாடுகளை மறந்து விடவில்லை. அதன் கடுமையான சில சட்டதிட்டங்களை தளர்த்திவிடவே விரும்புகிறேன். அதோடு மற்ற மதங்களில் உள்ள சில நல்ல விஷயங்களை சேர்த்துக் கொள்ள விரும்புகிறேன். இது இந்திய நாட்டின் உடனடி தேவை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார் அக்பர். அதே சமயம் தீன் இலாஹியை மக்களிடையே வலுக்கட்டாயமாக திணிக்க யாரும் முயற்சிக்க வேண்டாம் என்று ஆணையிட்டார் அரசர். நடந்ததென்னவோ? அக்பரின் புதிய மதத்தை இந்து, முஸ்லிம், ஜைன, யூத, கிறித்தவ என்று எந்த மதத்தினரும் ஏற்றுக் கொள்ளவில்லை. மன்னர் வாழ்ந்த வரையிலும் அவர் புகழ் பாட மற்றவர்களுக்கு வசதியாக ஒப்புக்கு இருந்துவிட்டு அக்பர் பாதுஷாவுடன் தானும் உயிரை விட்ட மென்மையான ஓர் இயக்கமே தீன் இலாஹி. தந்தையும் மகனும். பல்வேறு மதங்களையெல்லாம் கடந்து நின்ற பரந்த நோக்குடன் இந்தியாவை ஆட்சி புரிந்த தனிப்பெரும் சக்கரவர்த்தி என்றும் அசோக சக்கரவர்த்திக்கு இணையானவர் என்றும் அக்பரை வரலாற்று அறிஞர்கள் பலர் பாராட்டினாலும் கடவுளுக்கு இணையாக தன்னை நினைத்துக் கொண்டு அந்த சுயநலம் காரணமாக இஸ்லாத்தின் நெறிமுறைகளை விட்டு வெகு தூரம் விலகி சென்ற ஒரு மன்னர் அக்பர் என்று அவர் காலத்திய வரலாற்று ஆசிரியர் பாதானி குற்றம் சாட்டுகிறார். மேலும் இந்துக்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக சிவராத்திரி என்கிற ஒரு பண்டிகையின் போது நூற்றுக்கணக்கான சாமியார்களை அரண்மனைக்கு வரவழைத்து அவர்களோடு சேர்ந்து தானும் இந்துக்களைப் போல விரதம் இருந்தார் பாதுஷா. சமஸ்கிருத மொழியில் அமைந்துள்ள ஏதோ ஆயிரத்தி ஒரு ஸ்லோகங்களை ஜபித்தவாறு தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யும் பழக்கமும் சக்கரவர்த்தியை தொற்றிக் கொண்டது. அதற்கேற்ப அரசரை சந்திக்கும் பிராமணர்களும் சாமியார்களும் ராமர், கிருஷ்ணர் போன்று சக்கரவர்த்தியும் ஒரு அவதாரம் என நைச்சியமாக சொல்லி அவரை ஏமாற்றினார்கள். இப்படி ஒரு அவதார புருஷர் தோன்றுவார் என்று ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பசப்பினார்கள் இவர்கள். அதற்கென்று சில பொய்யான ஓலைச்சுவடிகளை வேறு தயாரித்து பாதுஷாவிடம் காட்டினார்கள் இந்த ஏமாற்று பேர்வழிகள்.
மன்னரும் இவர்கள் சொன்னதையெல்லாம் நம்பினார். போகப் போக இறைச்சி உண்ணுவதைக் கூட நிறுத்திவிட்டார் பாதுஷா. தாடி வைத்துக் கொள்வதைக் கூட தவிர்த்தார் என்று அக்பரை ஒரு வாங்கு வாங்குகிறார் பாதானி. அக்பர் ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஐநூறு ஆண்டுகளாக எத்தனையோ சுல்தான்கள் ஆட்சி புரிந்தும் யாராலும் இந்தியாவை ஒரு முஸ்லிம் நாடாக மாற்ற முடியவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அக்பர் மட்டும் இந்துக்களை அரவணைத்துக் கொள்வதன் மூலம் நிலையான கட்டுப்பாடான ஓர் ஆட்சியை தர முடியும் என்பதை துல்லியமாக புரிந்து கொண்ட புத்திசாலி என்று பல வரலாற்று ஆசிரியர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அக்பரின் மகன் சலீம் எல்லா மதங்களிலும் இனங்களிலும் உள்ள நல்ல விஷயங்களையெல்லாம் மென்மையாக மதித்து ஏற்றுக் கொண்டவர் தான் என் தந்தை. அதே சமயம் மனதளவில் ஓர் இஸ்லாமியராகவே கடைசி வரை வாழ்ந்தார் என்று சுயசரிதையில் குறிப்பிடுகிறார். ஆனால் அக்பர் பாதுஷாவை புரிந்து கொள்ளும் அளவிற்கு எந்த காலத்திலும் மகன் சலீம் அவரோடு நெருக்கமாக இருந்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பல விதங்களில் தனக்கு துரோகம் இழைத்தவர் தந்தை என்று சலீமும், தனக்குப் பிறகு ஆட்சிக்கு வர எந்த தகுதியும் இல்லாதவன் மகன் என்று அக்பரும் வெளிப்படையாகவே நெருங்கியவர்களிடம் சொல்லிக் கொள்வதுண்டு. சலீமை ஒரேயடியாக குற்றம் சொல்லவும் முடியாது. தந்தையின் காலம் முடிந்து தான் பட்டத்திற்கு வரலாம் என்று பார்த்தால் நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஆட்சி புரிந்த பிறகும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் மன்னர் அலுக்காமல் வளைய வந்தது கண்டு முப்பது வயது நிரம்பிவிட்ட சலீமிற்கு ஒரு சுய பச்சாதாபமே வந்துவிட்டது. சில ஜோடி ஜோதிடர்களை அழைத்து பாதுஷாவை அவதாரம் என்றெல்லாம் சொல்கிறார்கள், ஒருவேளை அப்பா இறக்கவே மாட்டாரா என்று கவலையுடன் மகன் விசாரித்ததாக கூட தகவல். அக்பரை பொறுத்தவரை அவருடைய மூன்று மகன்களுமே உருப்படாத கேஸ்தான். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணில் மொகலாயப் படை தட்சிண பீடபூமியில் இருந்தபோது அக்பரின் முதல் மகன் சலீமுக்கு வயது இருபத்தி நான்கு. இரண்டாம் மகன் முராத்துக்கு வயது இருபத்தி மூன்று. மூன்றாம் மகன் தானியேலுக்கு வயது இருபத்தி ஒன்று. தெற்கே அக்பரின் படை வெற்றிகளை குவிக்காமல் சற்று தடுமாறியதற்கு ஒரு முக்கிய காரணம் படைக்கு தலைமை வகித்த முராத் பாதி நேரம் குடித்துவிட்டு மயங்கிக் கிடந்ததுதான். வெறுத்துப் போன அக்பர் மகவனை மகனை பதவியிலிருந்து அகற்றிவிட்டு தனக்கு நெருக்கமான அமைச்சர் அபுல் ஃபசலை அனுப்பி தலைமைப் பொறுப்பை ஏற்கச் சொல்ல வேண்டி வந்தது. இதனால் கோபப்பட்ட மொடா குடியரான முராத் புலம்பித் தள்ளிவிட்டு அளவுக்கு மிஞ்சி குடித்துவிட்டு விழுந்தார். மறுநாள் கூடாரத்தில் அவருடைய உயிரற்ற உடலைத்தான் மற்றவர்கள் பார்த்தனர். மற்ற இரு மகன்கள் சலீமும் தானியேலும் குடி விஷயத்தில் முராத்திற்கு சற்றும் சளைத்தவர்கள் அல்ல. ஓபியம், மது இரண்டு விஷயங்களிலும் புகுந்து விளையாடினார்கள் இருவரும். தானியேலை விட சலீம் சற்று தேவலை எனலாம். சில சமயங்களில் அவர் சற்று நிதானத்துடன் இருப்பதுண்டு. இப்படி நிதானமான ஒரு சூழ்நிலையில்தான் கி. பி. ஆயிரத்தி அறுநூறில் சலீம் மூளைக்குள் கொப்பளித்துக் கொண்டிருந்த பட்டத்து ஆசை ஒரேயடியாக வெடித்தது.
வங்காளத்தில் உஸ்மான் கான் என்ற ஆப்கானிய தளபதி ஒருவர் அக்பருக்கு எதிராக புரட்சியில் இறங்க, அந்த சமயத்தில் தெற்கே மொகலாய சாம்ராஜ்யத்தை விஸ்தரிக்க படையுடன் கிளம்பிச் சென்றிருந்த அக்பர் உடனே வங்காளம் சென்று புரட்சியை அடக்கச் சொல்லி சலீமுக்கு ஓர் ஆணை அனுப்பினார். அலகாபாத்தில் ஒரு படையுடன் இருந்த சலீமுக்கு கோபம் வந்துவிட்டது. வாழ்நாள் பூராவும் பாதுஷாவுக்கு எடுபிடியாகவே நான் காலம் தள்ள வேண்டுமா? இவர் சொல்லி நான் என்ன கேட்பது என்று குமுறிய சலீம் அக்பரின் ஆணையை புறக்கணித்ததோடு விடாமல் பீகார் மாநிலத்திலிருந்து பாதுஷாவுக்கு வந்து சேர்ந்த சுமார் முப்பது லட்சம் ரூபாய் வரிப்பணத்தை தானே எடுத்துக் கொண்டார். அதோடு தன் சகாக்கள் சிலருக்கு பீகாரில் சில பகுதிகளை பட்டாவாக பிரித்துத் தந்தார். இதையெல்லாம் விட அவர் செய்த பெருங்குற்றம் தன் பெயரில் நாணயங்களை அச்சிட்டுக் கொண்டது. சக்கரவர்த்தி மட்டுமே இதை செய்யலாம். மாதிரிக்கு சில நாணயங்களை மன்னருக்கே மகன் அனுப்பியது உச்சகட்டம். இதனாலெல்லாம் கடுங்கோபம் கொண்ட அக்பர் ஆக்ரா திரும்பி சலீம் முப்பதாயிரம் குதிரை வீரர்களுடன் தன்னை சந்திக்க வந்து கொண்டிருப்பதாக செய்தி வந்து சேர்ந்தது. உடனடியாக அலகாபாத் திரும்பிச் செல், இல்லையேல் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று மகனுக்கு சொல்லி அனுப்பினார் அக்பர். சற்று கலவரப்பட்டுப் போன சலீம் மன்னரின் கட்டளையை ஏற்றுக் கொள்கிறேன். ஆனால் என் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக் கூடாது என்று கேட்டுக் கொண்டு வாபஸ் வாங்கினார். சலீமின் ஏடாகூடமான செயல்களைக் கண்டு அக்பர் அலுப்புடன் பிரச்னை பண்ணும் இந்த மகனை நான் என்னதான் செய்வது என்று கேட்டு தெற்கே படைத்தளபதியாக பணியில் இருந்த அபுல் ஃபசலுக்கு ஒரு கடிதம் அனுப்பினார். மகன் என்றெல்லாம் பார்க்க வேண்டாம். இளவரசர் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதே சரி. சக்கரவர்த்தி ஆணையிட்டால் நானே சலீமை கைது செய்து தங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்று அபுல் ஃபசலிடமிருந்து அக்பருக்கு பதில் வந்தது.